அதே போல் பேரறிஞர் அண்ணா குன்றக்குடிக்கு முதலமைச்சராக இருக்கும்போது தானே வந்தார். நம்ம அழைக்காமல் போகலாமான்னு கேட்டாங்க. குன்றக்குடி அடிகளார் தமிழ்நாட்டின் கருவூலம், அவர் அழைக்காமலே நாம் செல்லலாம். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தவத்திரு குன்றக்குடி அடிகளாருக்கு சிறைவாசம் விதிக்கக்கூடிய நெருக்கடி, நீதிமன்றத்தில் அபராதத்தை கட்டிவிட்டு வெளியில் வர்றாங்க. அப்போது அண்ணாவின் அரசு அமைந்தவுடன் இட்ட முதல் ஆணை, அண்ணா இட்ட முதல் ஆணை, குன்றக்குடி அடிகளாருக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கெடுத்ததற்காக விதிக்கப்பட்ட அபராத தொகையை திருப்பி செலுத்த வேண்டும் என்று முதலமைச்சராக இருந்து ஆணையிட்டார். இதுதான் தமிழின் சந்திப்பு. எல்லா எல்லைகளையும் தாண்டி தமிழ் கைகோர்த்து கொள்கிற நிலை. அதைத்தான் இங்கே மகிழ்ச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய கல்விக்கு ஐயா விஸ்வநாதன் ஐயா அவர்கள் தெரிவித்தார்கள். எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய சாமிகளை முகமண்ணுக்காக பாராட்ட முடியாது யாரும். இதயத்தின் உள்ளார்ந்த அன்பிலிருந்து தான் பாராட்ட முடியும். வெற்று வார்த்தைகளால் அவருக்கு புகழ் மாலை சூட்ட தேவையில்லை. அன்பால் தான் அவரை நாம் பாராட்டி ஆறத் தழுவ முடியும். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர், ஓடும் செம்பனும் பொக்கவே நோக்குவர், வீடும் வேண்டா விரலி விளங்குவோர். வீடு பேர் கிடைக்கும் யா உனக்கு, சொர்க்கம் யா உனக்கு, வைகுண்டம் யா வேண்டாம் என்று மறுதளித்துவிட்டு பணி செய்த திருத்தொண்டர்களின் வரிசையில் இருப்பவர்தான் நம் தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகள். அடியார்களுக்கு என்ன தேவை? பேன் கார்டு தேவையில்லை, ஆதார் முகவரி அட்டை தேவையில்லை, அஞ்சலக அட்டை தேவையில்லை. என்ன தேவை? அன்பின் முகவரிதான் தேவை. அதுதான் தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகள் கோயில் கொண்டிருக்கிற இடம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கும் ஆசையாக இருக்கா? இதுதான் அதனுடைய பர்ஃபெக்ட் டைமிங். ஏன்னா நம்ம வேலூர் மரியா ஹவுசிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய ஆஃபர்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வீடு நீங்கள் புக் பண்ணக்கூடிய டைமில் உங்களுக்கு வந்து லக்கி கூப்பனாக 25,000 to 1 lakh வரைக்குமே ஆஃபர் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய கிரக பிரவேசம் டைமில் உங்களுக்கு TV, fridge or washing machines அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவும் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் கன்சல்டேஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இது மாதிரி பெஸ்ட் ஆஃபர் இனி எப்போவுமே கிடைக்காது. இமீடியட்டாக நீங்கள் வந்து மரியா ஹவுசிங்கை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.